அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்துல அதியமான் கோட்டை அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கும். ஸோ அதாவது வந்து இங்க கால பைரவர் கோயில்ல தாங்க இருக்கும். கால பைரவர் கோயில்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது வந்து காசிக்கு அடுத்தபடியா தமிழ்நாட்டிலே இரண்டாவது இடத்துல வந்து தர்மபுரி மாவட்டத்துல தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள், இதோட வழிபாடுகள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்தியாவிலே காலபைரவர் தனி திருத்தலம் இரண்டு இடத்தில் மட்டும்தான். முதலிடம் வாரணாசி, அதற்கு அடுத்தபடியாக இங்கே தட்சிண காசி. பன்னிரெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை, மூன்று தேய்பிறை அஷ்டமி, ராகு காலத்திலே பூசணிக்காய் தீபமேற்றி எலுமிச்சம்பழ மாலை சாற்றி வழிபாடு செய்தால் எதிரிகள் கண் திருஷ்டி விலக்கும், இழந்த செல்வத்தை மீண்டும் பெறலாம், வழக்குகளை வெற்றி பெறலாம். இங்கே பைரவர் மட்டும்தான் எல்லாம், விநாயகர் கூட இருக்க மாட்டார்.
காசிக்கு அப்புறம் காலபைரவர் கோவில் இந்த தர்மபுரி மாவட்டத்துல அதியமான் கோட்டையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு நிறைய பேர் வந்தாங்க. ஆனா அதுல குறிப்பா இவங்க ஒரு நாயை கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க கிட்ட போயிட்டு என்ன ஏது அப்படின்னு நாம விசாரிச்சு பார்க்கலாம் அப்படின்னு போனா அவங்க சொன்ன ஒரு விஷயம் எங்களை ரொம்பவே ஆச்சரியப்பட வச்சது. என்ன அப்படின்னா, இவங்க வந்துட்டு யூஎஸ்ஏல இருந்து வந்த ஒரு ஃபேமிலி. இவங்களோட நேட்டிவ் பாத்தீங்கன்னா பெங்களூர். இவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. மூணாவதா இந்த நாயை தான் செல்லமா வளர்த்துட்டு இருக்காங்க. இந்த நாயை தன்னோட மூணாவது குழந்தை அப்படின்னு சொல்றாங்க.
So she is in America, and we have a son, and this is our third child, Bubbly.
எதனால இந்த கோவிலுக்கு இந்த நாயை கூட்டிட்டு வந்து பூஜையெல்லாம் பண்றீங்க அப்படின்னு நாங்க கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த நாய்க்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு வயசாச்சு. பொதுவா நாய்களோட ஆயுட்காலமே பன்னெண்டுல இருந்து பதிமூணு வயசு வரைக்கும் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாயோட பேரு பப்புள் அப்படின்னு வச்சிருக்காங்க. இவங்க இத மூணாவது குழந்தையா வளர்த்துக்கிட்டு வராங்க. இந்த பப்புளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாம போயிருக்கு. ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போயிட்டு டாக்டர் கிட்ட காட்டினதும் டாக்டர் வந்து கண்டிப்பா சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இவங்க சர்ஜரி இல்லாம இதை எப்படி காப்பாத்துறது அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. இவங்களோட பொண்ணு யூஎஸ்ஏல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த மாதிரி பப்புளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவங்க நெட்ல நிறைய சர்ச் பண்ணியிருக்காங்க. அப்படி சர்ச் பண்ணும்போதுதான் இந்த கோவிலை பார்த்திருக்காங்க. கால பைரவர் கோவில் இங்க இருக்கு, இது வந்து நாய்களுக்கே ரொம்ப சிறப்பான ஒரு கோவிலா இருக்கு அப்படின்னு வந்து அவங்க கண்டுபிடிச்சு அந்த கோவிலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எங்களோட பப்புளுக்கு உடம்பு சரியாயிடுச்சு அப்படின்னா நாங்க உங்களோட கோவிலுக்கு வரோம் அப்படின்னு நாங்க வந்து வேண்டியிருந்தோம். அப்படி நாங்க வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் இதுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் கிட்ட கொண்டு போய் காட்டும் போது சர்ஜரியே இல்லாம இதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க.
இப்ப எங்களோட பபுள் கொஞ்சம் நல்லாவே இருக்காங்க. அதனாலதான் நாங்க வந்து யூஎஸ்ஏல இருந்து டிக்கெட் போட்டு பெங்களூர் வந்துட்டு திரும்பவும் பெங்களூர்ல இருந்து பபுள ஃபிளைட் மூலயமா இந்த கோவிலுக்கு கூட்டிட்டு வந்து பூஜை பண்றோம். இது வந்து எங்களோட ஒரு வேண்டுதல். இந்த பபுள் இல்ல அப்படின்னா நாங்க இல்ல, இந்த பபுள ஒரு சின்ன குழந்தையா நாங்க வளர்த்துக்கிட்டு வரோம் அப்படின்னு இவங்க சொன்னாங்க.
They said she might need surgery, and it's not.
By seeing that. Okay, but now without surgery it is being cured after this.
Yeah. So
Prayers, medicines, everything, everything.
Alone, without surgery.
Yeah.
இவங்க சொன்ன இந்த விஷயம் எங்களை ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சு. பொதுவா ஒரு சில விஷயங்களுக்கே நாம வந்து யோசிப்போம், ட்ரெயின்ல போனா இவ்ளோ டிக்கெட் ஆகும், ஃப்ளைட்ல போனா இவ்ளோ டிக்கெட் ஆகும், பஸ்ஸுல இவ்ளோ டிக்கெட்டா அப்படின்னு. ஆனா இவங்க ஒரு டாகுக்காக அவ்வளோ தூரம் யூஎஸ்ஏல இருந்து பெங்களூர் வந்து பெங்களூர்ல இருந்து மறுபடியும் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு இந்த கோவிலுக்கு அந்த பப்புல கூட்டிட்டு வந்து அந்த பூஜையும் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இது வந்து பாராட்டத்தக்க ஒரு விஷயம்தான். வாயில்லாத ஒரு ஜீவனுக்கு இவ்ளோ தூரம் பாசம் வச்சு அவங்க இவ்ளோ அளவுக்கு செய்யறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. உண்மையிலே எங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த பூஜையை முடிச்சுட்டு அங்க உள்ள எல்லா நாய்களுக்குமே இவங்க பிரசாதத்தை கொண்டு போய் கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது, வியப்பாவும் இருந்தது. கால பைரவருக்கு இவ்ளோ சக்தியா, இதுல இவ்ளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே பிரமிக்க வச்சது.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த கோயில்ல வந்து எத்தனை வருஷமா இருக்கீங்க?
இந்த திருக்கோயில் ஒன்பதாம் நூற்றாண்டு அதியமான் மன்னரால் கட்டப்பட்ட தனித்திருத்தலம் காலபைரவர் திருத்தலம்.
ம். ஆயிரத்தி இரநூறு வருடங்கள். ஸோ இந்த கோயிலோட சிறப்பு வழிபாடுகள் எல்லாம் என்ன?
இந்த கோவிலே முதல்ல சிறப்புன்னா, இந்தியாவிலே காலபைரவர் தனி திருத்தலம் இரண்டு இடத்தில் மட்டும்தான்.
ம்.
முதலிடம் வாரணாசி, அதற்கு அடுத்தபடியாக இந்த தட்சிண காசி.
கா. ம்.
இந்த திருக்கோவிலில் தினசரி பூஜை, ராகு காலத்தில் அபிஷேகம் பூஜைகள் நடைபெறும். இந்த கோவிலில் ஒரு நாளைக்கு தினம் ஆறு கால பூஜை நடைபெறுகிறது. இந்த கோவில் வாரணாசி பைரவர் முக்தி சேத்திரம், இங்கே பரிகார சேத்திரம். இந்த கோவிலில் தினசரி ராகுகால பூஜை சிறப்பு, பௌர்ணமி அமாவாசை நாள் அமாவாசை சிறப்பு, தேய்பிர அஷ்டமியில் மிக விசேஷமான நாள்.
ம்.
மாசத்துல விஷ உற்சவம் என்ன தேய்பிர அஷ்டமி. தேய்பிர அஷ்டமி அன்னைக்கு காலம்பர கணபதி ஹோமம் லட்சுமி ஹோமம் நடைபெறும். சுவாமி திருத்தேரில் பவனி வருவார். அன்னைக்கு அறுபத்தி நான்கு வகையான அபிஷேகம் ராஜ அலங்காரம் நடைபெறும். அதை தொடர்ந்து நைட்டு சத்ரு சம்ஹார ஹோமம். இந்த கோவிலோட சிறப்பே அதுதான். இந்த கோவிலோட சிறப்புனா நைட்டில் தேய்பிர அஷ்டமி இரவு சத்ரு சம்ஹார குருதி பூஜை நடைபெறும். ஆயிரத்தெட்டு கிலோ வரமிளகாய், நூற்றி எட்டு கிலோ மிளகு கொண்டு சிறப்பான யாகம் நடைபெறும். அந்த குருதி தீர்த்தம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த தீர்த்தம் வாங்கிட்டு போனோம்னா எதிரிகள் சத்ருகள் விலகும் என்பது திருக்கோயில் திருக்கோயிலோட ஐதீகமாக வளரும்.
இதுல வந்து முக்கியமா என்னன்னா, நார்மலாவே வந்து விளக்கெல்லாம் ஏத்துவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த வெள்ளை பூசணியில வந்து விளக்கேத்துறாங்க, தேங்காயில வந்து விளக்கே, அதோட சிறப்புகள் என்ன?
இங்கே என்ன வழிபாடு, தீப வழிபாடு. அதான் பாருங்க, வாரணாசி முக்தி சேத்திரம், இங்கே பரிகார சேத்திரம். பன்னிரெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று தேய்பிர அஷ்டமி ராகு காலத்திலே பூசணிக்காய் தீபமேற்றி எலுமிச்சம்பழ மாலை சாற்றி வழிபாடு செய்தால் எதிரிகள் கண் திருஷ்டி விலக்கும், இழந்த செல்வத்தை மீண்டும் பெறலாம், வழக்குகளை வெற்றி பெறலாம் என்றது ஐதீகம்.
ம்.
அதே போல பன்னிரெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று தேய்பிர அஷ்டமி ராகு காலத்துல தேங்காயில தீபமேற்றி மஞ்சள் மாலை போட்டாங்கன்னா திருமணம் கைகூடும். தேங்காயில தீபமேற்றி முந்திரி மாலை சாற்றி வழிபாடு செய்தாங்கன்னா பன்னெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று தேய்பிர அஷ்டமி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி பன்னிரெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று தேய்பிர அஷ்டமி ராகு காலத்துல எலுமிச்சம்பழம் தீபமேற்றி மூக்கல்லை மாலை சாத்தி தேன் அபிஷேகம் செய்தால் வித்யா சரஸ்வதி கடாட்சம் அனைத்து வகையான தேர்வுகளையும் வெற்றி பெறலாம், கல்வி ஞானம் கிட்டும்போது சொல்றாங்க. அதற்கு தான்
என்னென்ன பரிகாரங்கள் வந்து இங்க பண்ணுவாங்க?
இங்க என்ன பண்ண எல்லா வகையான பரிகாரம் பண்ணுவாங்க.
ம்.
முதல்ல இங்க வந்து வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜை சிறப்பு. மாசத்துல அமாவாசை அன்னைக்கு திருஷ்டி கழிப்பு, அனைத்து வகையான திருஷ்டி கழிக்கிறதுக்கு சத்ருக்கள் தடை பூஜைன்னு பண்ணுவாங்க. எல்லாரும் திருஷ்டி கழிச்சு போவாங்க.
ம்.
பௌர்ணமி அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவாங்க.
ம்.
மாசம் மாசம் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சர்வ சாந்தி, ஆஸ்லேஷா பலி, நாகதோஷம், ராகுகேது தோஷம், நவக்கிரக தோஷம், ஆயில்ய நட்சத்திரத்தை தோஷங்கள் நிவர்த்தியாக வேண்டி ஆயிரம் சர்வசாந்தி பண்ணுவாங்க. வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு சுவாமிக்கு அஷ்டபைரவ ஹோமம் பண்ணி கோ பூஜை அஸ்வ பூஜை பண்ணி சுவாமி இல்ல ஊஞ்சல்ல எழுந்தருளுவார், உபச்சாரம் பண்ணுவார்.
ம்.
இந்த மாதிரி பரிகார கஷேத்திரம்.
இந்த கோயிலுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய நவகிரகங்களை வந்து பதிச்சிருக்காங்க. ஸோ மற்ற கோயிலெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் இருந்ததில்ல. ஸோ இங்க வந்து இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இது அதியமான் முன்னொரு காலத்துல அதியமான் மன்னருக்கு வந்து ராஜ்யத்துல இடையூறு நேர்ந்ததால அவருக்கு பரிகாரம் செய்ய வேண்டி வாரணாசி சென்று அவர் பூஜை செய்து கல் எடுத்துட்டு வந்து இங்கே ஸ்தாபிதம் பண்ணியிருக்காரு.
ம்.
பண்ணிட்ட வரைக்கும் தான் அவருக்கு இந்த நவக்கிரக தோஷங்கள் ஜாதகத்துக்கு நிறைய வீழ்ச்சிக்கு அப்புறம் வெற்றி கா காண்டிருக்காரு. அப்பொழுது அவர் வந்து இந்த கோவில் அங்கே அமைக்கும் போது மேற்கூரையில ஒன்பது நவ மகாமண்டபத்திலே ஒன்பது நவக்கிரக சக்கரங்கள் அமைத்திருக்கார். அதன் வழியாக வந்தாகவே நவக்கிரக தோஷங்கள் ஜாதக தோஷங்கள் நிவர்த்தியாகும். அந்த ஒன்பது கட்டத்தின் வழியாக தான் வரணும்.
ம்.
வந்தோம்னா நம்மளுக்கு ஜாதக தோஷங்கள் ஒன்பது கிரகங்கள் இருக்கும், பனிரெண்டு ராசிகளும் இருக்கும், எட்டு லக்ஷ்மியும் இருக்கும். இது வழியா வந்து போனா நம்மளுக்கு ஜாதக தோஷங்கள் நவக்கிரக தோஷம் நிவர்த்தி ஆகணும். அதியமான் மன்னருக்கு வேண்டி பண்ணாரு. அதற்கு இன்னைக்கு நீங்க நம்ம தொடர்ந்து வழிபாடு செய்யணும்.
கோட்டை கோவில்லையும் வந்து ஸோ இந்த மாதிரி தான் இருக்கு, அதே சேம் அப்படியே தான் இருக்கு. ஸோ அதுக்கான வித்தியாசங்கள் ஏதாவது இருக்கா?
அங்கே கோட்டை கோயில் வந்து காமாட்சி தான் பிரதானம், கா அம்பாள் தான் பிரதானம்.
ம்.
அங்கே வந்து பதினெட்டாம் பதினெட்டு படி இருக்கிற விசேஷம். ஆனால் அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க இந்த கோட்டை எல்லை, athiyaman kottai எல்லை இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், மண் திட்டுகள் தெரியும். அதான் அந்த இந்த எல்லையில அதியமான் ராஜா அவர் நிறைய வீழ்ச்சி ஆகுது என்று வெற்றி வேண்டி காசி சென்று பூஜை செய்து அங்கேருந்து கல் எடுத்து வந்து ஸ்தாபிதம் பண்ணியிருக்காரு. அது எங்க பண்ணியிருக்காரு? இதுதான் கோ மின் மண் கோட்டை இருக்கு. அதன் ஈசான மூலையிலே மயானத்தின் மத்தியிலே பைரவர் மயா இது மயானம், இது பூரா மயானம், மயானத்தின் மத்தியில ஸ்தாபிதம் பண்ணியிருக்காரு. நவக்கிரக சக்கரங்கள்லாம் அவரு தோஷங்கள் நிவர்த்தியாக வேண்டி அவருக்கு வேண்டி பண்ணது. இன்னைக்கு நாமளும் அதில் பயனடைச்சிட்டு இருக்கோம். அதுக்கு அது வேற பந்ததி, இது வேற பந்ததி. அங்கே எல்லா சுவாமியும் இருப்பார், சிவன், ஆஹ் அம்பாள், முருகர் எல்லாம் இருப்பாங்க. ஒரு கோவில்னா விநாயகர் இருக்கணும், விநாயகர் இல்லாமல் கோவில் இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் கூட இருக்க மாட்டார், எல்லாம் வரும்.
ம்.
ஏன்னா ஒரு சுவாமி மற்ற சாமி வச்சா அங்கே அதிகாரம் போயிடும். இங்கே பைரவர் மட்டும்தான் எல்லாம், விநாயகர் கூட இருக்க மாட்டார். அது வேற பద్ధதி, இது வேற பத்ததி.
சரி. அதியமானோட கத்தி வந்து இங்க இருக்கிற மாதிரி.
அது அதிகமான கத்தி இல்லை. அதியமான் வந்து போருக்கு செல்லும் பொழுது அது அவருக்கு இங்கே பைரவர் செடிக்கு நிறைய வெற்றி கிடைச்சது இல்லையா?
ம்.
போருக்கு செல்லும்போது வாள் இங்கே வச்சு வழிபாடு செய்து எடுத்து போவாராம். அவர் ஞாபக சின்னமாக இன்றளவும் பைரவருக்கு வாள் இல்லை, அதியமான் ராஜாவின் ஞாபக சின்னமாக வாள் இருக்கு. அந்த வாள் இல்லை.
ஓகே.
இப்போ புதுசாக இங்கே வாள் அந்த ஒரு அந்த காலத்தை வந்து வச்சுட்டு வராங்க. வெள்ளி வாள் இருக்கு பைரவர். அதியமான் ராஜாவுக்கு ராஜா நிறைய பிரச்சனை ஆகும்போது இதற்கு என்ன தீர்வு என்று ஆஸ்தான ஜோதிடர் கூப்பிட்டு கேட்குறாங்க. அவர் யார் அவருக்கு என்ன சொல்றாங்க, காலபைரவரை நம்ம எல்லை ஈசானமலை பிரதிஷ்டை செய்யணும்னு சொல்றாங்க. ஆனால் காலபைரவர் தனித்திருத்தலமா இருக்கக்கூடாது. எல்லா கோயிலும் பார்த்தா சனி மூலையில சிவன் கோயிலில் தான் இருப்பார், இல்லைன்னா பெருமாள் கோயில் இருப்பார். தனியாக பிரதர்ஷனம் தான் காசி தான் போய் பூஜை பண்ணணும். அதுக்கிடங்கு காசி போய் சென்று பூஜை பண்ணி இங்கே எடுத்து பிரதர்ஷனம் செய்து வேண்டியதான் அவருக்கு எல்லா காரியம் நிறைவேற்றியா இருக்கு, எல்லாமே வெற்றியா இருக்கு. அதனால தான் இங்கே வரலாறு. ஆக காசிலேருந்து வந்த பைரவர் காலபைரவர், தனி திருத்தல பைரவர். அதுதான் இங்கே இது இங்கே மட்டும்தான் மட்டும்தான்.
காசிக்கு அடுத்து உள்ளது இந்த தர்மபுரி அதியமான் கோட்டையில தான்.
மற்ற எல்லா கோயிலும் பைரவர் இருப்பார், ஆனால் ஒரு அங்கமாக தான் இருப்பாங்க, தனி ஸ்தலமாக எங்கேயும்.
ம். பொதுவாகவே வந்து நாய்களெல்லாம் வந்து உள்ள விட மாட்டீங்க, கோயிலுக்குள்ள வந்து அனுமதிப்படுத்த மாட்டாங்க. ஆனா இங்க இருக்கிற கோயிலுக்குள்ள வந்து அனுமதிப்படுத்திருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கோயில், அதாவது சாமியவே பார்க்கவும் அனுமதி கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ஏதோ நோய் இருந்தது, அதனால வந்து நாங்க வேண்டிக்கிட்டோம், அது வேண்டுதல் வந்து நான் இப்ப நிறைவேறிடுச்சு, ஸோ அதனால வந்து நாங்க பூஜை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்ல இருந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்களா?
இந்த கோவிலில் வந்து யூஎஸ் மட்டும் இல்லை, அதிகப்படியாக ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, சிங்கப்பூர், மலேசியா எல்லா ஊர்லேருந்து வந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
மற்ற இங்கே விலங்குகள் நாய் மே ஏன்னா ஒரு வாகனமே நாய். ரத்த ஜுவால ஜடாதரம் சசிதரம் ரக்தாங்க தேஜோமயம், சிவந்த மேனி கொண்டவர், ஜுவாலை உடையவர், அத்தே சூல கபால, கையில் சூலம் கபாலம் பாசம் டமருகம் உடையவர், லோகஸ்ய ரக்ஷாரம், லோகத்தை ரட்சிக்கக்கூடிய கை அபயத்துல இருக்கா, லோக ரட்சாரம். நிர்வாணம், சுவாமி இங்கே வந்து துணி கட்ட மாட்டாங்க, பார்த்துருக்கீங்க, துணி இல்லாமல் தான் நிர்வாணம்.
ம்.
பிறந்த மேனியும் இறந்த மேனியும் ஒரே அந்த இருக்கு இணங்க நிர்வாணமா இருப்பார். நிர்வாணம். சுனவாகனம், நாய் வாகனத்திலே அமர்ந்திருக்கார். அதனால் நாய் வாகனத்தில் அமர்ந்திருக்கிறதால இங்கே விலங்குகளுக்கு நாய்களுக்கு ஏதாவது தொந்தரவுன்னா இங்கே வந்து வேண்டிட்டு போவாங்க.
அனுமதி இல்லை அப்படின்றதுக்கு சொல்றதுல.
அப்படி இல்லை, கூட்ட நேரத்தில் மட்டும் அனுமதிக்க மாட்டாங்க.
ம்.
மற்ற நேரத்தில் நாய்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா வந்து அவங்க நாய் குட்டிகள்னா கூட அவங்களே வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போவாங்க, நாய் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு போவாங்க. அப்புறம் அந்த இங்கே நாய் வாகனம் இருக்குது, அதுக்கு வந்து விளக்கேற்றி நாய் நல்லா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி நிறைய எல்லாம் வேண்டவங்க எல்லாருக்குமே நல்லா ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து அவங்க பிரார்த்தனை செய்துட்டு போவாங்க. அந்த கூட்டமான நேரத்துலையோ மக்களுக்கு இடையூறான நேரத்தில் மட்டும் உள்ள அனுமதிக்க மாட்டோம், வெளியே வந்து கும்பிட்டு போகணும். கூட்டம் இல்லாத இந்த இந்த ஃப்ரீ டேஸில் வந்தாங்கன்னா அவங்க உள்ள அனுமதிக்க முடியும்.
எல்லா பிரச்சனைக்கான தீர்வுகளும் வந்து இந்த கோயில்ல வந்து கிடைக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் எல்லாமே நம்ம வந்து அழகா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதோட வழிபாடுகள் என்னென்ன, என்னென்ன செய்முறைகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, என்ன மாதிரி வேண்டுதல் எல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில்ல இருக்கிற அர்ச்சகரே வந்து அவ்வளோ அழகே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.